கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வேத வசனம் சொல்லுகிறது, உண்மை உள்ள மனிதன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வான் என்று. நம்ம நினைக்கலாம், உண்மையா இருந்தா பரிபூரண ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று வேதம் சொல்லுகிறதே. ஆனா நான் உண்மையா இருக்கிறதுனால என் வாழ்க்கையில நான் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் பல வேதனைகள் மத்தியிலும் கண்ணீரின் பள்ளத்தாக்கின் அனுபவத்துல வாழ்ந்து கொண்டிருக்கலாம் இல்லையா? அன்பு ஜனமே, வேதத்திலே ஒரு வசனத்தை சுட்டி காட்டி உங்களோடு கூட பேச விரும்புகின்றேன். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனத்தின் கடைசி பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள், அவர்கள் யோசேப்பை எகிப்திற்கு கொண்டு போனார்கள் என்று. இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள், எகிப்துக்கு யோசேப்பை கொண்டு போனார்கள். யோசேப்புக்கு உடன் பிறந்த சகோதரர்கள் உண்டு, பெற்ற தாய் தகப்பன் உண்டு. ஆனா இப்போ தனிமையாய் வேறு ஒரு தேசத்திற்கு அடிமையாய் கொண்டு போகப்படுகின்றார். அன்பு ஜனமே, நல்ல கவனிங்க. யோசேப்பு இத்தனை நாட்களும் அம்மா அப்பா கூட தன் உடன் பிறந்த சகோதரர்களோடு கூட தான் வாழ்ந்து கொண்டிருந்தார் இல்லையா? சாப்பாட்டுக்கு குறைவில்லை, தங்குறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அடைக்கலம் இருந்தது, சந்தோஷம் இருந்தது, எல்லாமே இருந்துச்சு. ஆனா இப்போ திடீரென்று அவருடைய வாழ்க்கையில் தேவன் வெளிப்படுத்தின சொப்பனம், தரிசனத்தை கள்ளங்கபடமின்றி வெளியே சொல்லிவிட்டார். தான் பெற்ற தன்னை பெற்ற தகப்பன் கூட அதனை மனதார ஏற்றுக்கொள்ளவில்லை, கடிந்து கொள்ளுகின்றார். சகோதரர்களுக்குள்ளே பொறாமை எண்ணம் வருகிறது. எல்லாவற்றின் ஊடாக யோசேப்பை தனிமைப்படுத்துறாங்க. யோசேப்பை மற்ற தேசத்துக்கு, பிற தேசத்துக்கு விற்று போடுறாங்க. அன்பு ஜனமே, இந்த உண்மையுள்ள மனிதனாகிய யோசேப்புக்கு வாழ்க்கையிலே தனிமை வருகிறது. தன்னுடைய தாய் தகப்பனுடைய அன்பும் சகோதரர்களுடைய அன்பும் கிடைக்காமல் போகிறது. இவ்வளவு நாட்கள் இருந்த வாழ்க்கை இப்பொழுது தலைகீழாக மாற்றப்படுகிறது. எவ்வளவு வேதனை பாருங்க. நான் உண்மையா இருந்தேன், நான் கள்ள கபடம் இல்லாம எல்லாவற்றையும் சொன்னேன், ஆனா எனக்கு கிடைத்ததோ தனிமை. என்னை எல்லாரும் வெறுத்துட்டாங்க, என்னை அடிமையா பிற தேசத்துக்கு என்னை விட்டு போட்டுட்டாங்க, என்னுடைய நியாயத்தை கேட்க யாருமே இல்லையே, நான் படுகிற வேதனையை சொல்வதற்கு கூட அதை கேட்பதற்கு கூட ஒருவரும் இல்லையே, இந்த அளவிற்கு என்னுடைய வாழ்க்கை மாறிவிட்டதே என்று யோசேப்பு நிச்சயமாக வருத்தப்படாமல் இருந்திருப்பாரா? வருத்தப்பட்டிருப்பார் இல்லையா? என் சகோதரர்கள் என்னை இப்படி செஞ்சிட்டாங்க, என்னுடைய அப்பா என்னை புரிந்து கொள்ளலை, என்னை கடிந்து கொண்டார், இவ்வளவு வேதனை நிறைந்திருக்கிற, நான் எந்த தவறுமே செய்யலையே, ஆனா எனக்கு இப்படி ஒரு தனிமை எதற்கு, இந்த வேதனை எதற்கு, இந்த கண்ணீர் எதற்கு, இந்த அடிமைத்தனத்தின் வாழ்க்கை எதற்கு, நான் என்னுடைய சொந்த இடத்தை விட்டு வேறு தேசத்துக்கு அடிமையாக கொண்டு போ கொண்டு போகப்படுகின்றேன், இந்த நிலைமை எதற்கு என்று எத்தனை கேள்விகள் உள்ளத்தில் எழுந்திருக்கும், எத்தனை கண்ணீர் துளிகளை வடித்திருப்பார். ஆனால் தேவன் அதனை பார்த்து கொண்டிருந்தார். அன்பு ஜனமே, அவருடைய வாழ்க்கையில் அவர் வடித்த கண்ணீரா இருக்கலாம், அவர் தன்னுடைய மனதில் எழுப்பின கேள்விகளா இருக்கலாம், எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் விடையை வைத்திருந்தார். ஒரு காலம் வந்தது, ஒரு நாட்கள் வந்தது, யோசேப்பை தேவன் தலை நிமிர வைத்தார். யோசேப்பினுடைய வாழ்விலே அவர் கொடுத்த தரிசனத்தையும் நிறைவேற்றி அவரை உயர நிறுத்தினார். அவரை ஒதுக்கினவர்களும் அவரை வேண்டாம் என்று நினைத்தவர்களும் அவருடைய பாதத்திலே வருமாறு தேவன் கிருபை கொடுத்தாரே. அன்பு ஜனமே, தேவன் நம்மை தனிமைப்படுத்துகிறாரே என்றால் ஒரு நோக்கம் உண்டு. நம்ம கூட இருக்கிறவங்க, நம்முடைய பெற்றோர், நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய நண்பர்கள் நம்மை ஒதுக்குறாங்க, வெறுக்கிறாங்க, இல்லாத சொல்லி நம்மளை துன்பப்படுத்துறாங்க, நம்மளை அடிமைத்தனத்தில் நுகத்தில் தள்ளுறாங்க, நமக்கு பலவிதமான நெருக்கத்தை கொடுக்குறாங்கன்னா அங்கே கர்த்தர் நமக்கான ஒரு நன்மையை செய்ய போகின்றார் என்பதனை உணர்ந்து கொள்ளுங்க. நீங்க தேவனுக்கு உண்மையான பிள்ளையாய், கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பிள்ளையாய், எந்த நிலையிலும் தேவனுடைய நாமத்திற்கும் பரிசுத்த வாழ்க்கையை விட்டு விலகாத ஒரு பிள்ளையாய் நீங்க இருப்பீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவிக்கிற ஒவ்வொரு நுகத்திற்கும் ஏற்ற ஒரு பலனை கர்த்தர் கொடுக்காமல் போவது இல்லை. உங்க வாழ்க்கையில அவர் வைத்திருக்கிற நன்மையான பங்கை அவர் கொடுக்காமல் போகிறவர் இல்லை. ஆகையினால் இன்றைக்கு நான் தனிமையா இருக்கிறேனே, இன்னைக்கு என்ன எல்லாரும் ஒதுக்குறாங்களே, இன்னைக்கு என்னை அடிமைப்படுத்துறாங்களே, இன்னைக்கு என்னை நெருக்கப்படுத்துறாங்களே, என்னை யாருமே புரிந்து கொள்ளவில்லை, என்னை எல்லாரும் பாரமா நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க புலம்பிக் கொண்டு இராமல் நீங்கள் தேவனுடைய சமூகத்துல உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. அப்ப நீங்க எனக்கு என்ன செய்ய சித்தமா இருக்கிறீங்க, என்னை கொண்டு நீங்க என்ன செய்ய போகிறீங்க, என்னை இந்த நிலைமையில கொண்டு வந்ததற்கான நோக்கம் என்ன, நீங்க என்னை எந்த பாதையில நடத்த போறீங்களோ அந்த பாதையில நான் நடக்கிறேன், நீங்க எனக்கு கொடுக்க வேண்டிய நன்மையை நான் பெற்றுக்கொள்ளும்படிக்கு நான் இந்த கடினமான பாதையை நான் தாங்கிக் கொள்கிறேன் என்று உங்களை நீங்கள் விட்டு கொடுத்து ஒப்பு கொடுக்கிற பொழுது கர்த்தர் சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றி உங்கள் தனிமையை தேவன் ஒரு மகிமையான ஒரு மாற்றத்தை உருவாக்கி ஆச்சரியமான சாட்சியாக நிலைநிறுத்துவார். உங்களை அற்பமாய் எண்ணி உங்களை நிராகரித்து உங்களை வெறுத்து உங்களுக்கு நெருக்கத்தை கொடுத்த அத்தனை பேரும் கர்த்தருடைய மகத்துவமான ஒரு அற்புதமான ஒரு செயல் உங்க வாழ்க்கையில நடக்கிறதை பார்த்து அவர்களும் தேவனை உயர்த்தும்படிக்கு கர்த்தர் ஒரு வாய்ப்பை உருவாக்குவார். சோர்ந்து போகாமலும் தளர்ந்து விடாமலும் இதுதான் என் வாழ்வின் இறுதியா என்று நினைத்து கலங்கி நீங்கள் இராமலும் கர்த்தருடைய அதிசயமான செயலுக்காக காத்திருப்போம். தேவன் நம்மை நிச்சயமாக அதிசயமாக நடத்துவார். ஜெபிப்போமா?
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீர் எங்களை அறிந்திருக்கிறீரப்பா. இன்னைக்கு நாங்கள் தனிமையின் பாதையிலே தள்ளப்பட்டிருக்கின்றோம். எங்களுக்கு உதவ யாருமே இல்லை. எங்களுடைய உள்ளத்தை உணர்ந்து கொள்ள ஒருவரும் இல்லை. எங்கள் பெற்றோர்களும் எங்கள் நண்பர்கள் எங்களுடைய சகோதரர்கள் கூட பல நேரங்களிலே எங்களுக்கு வேதனையை கொடுக்கிறாங்க. எங்களுடைய உறவுகள் எங்களுக்கு பலவிதமான நெருக்கத்தை கொடுக்கிறாங்க. சுற்றிலும் இருக்கிறவர்கள் ஒரு சத்துருவை போல எழுந்து நிற்கிறாங்க. அப்பா, நாங்கள் எந்த தவறு செய்யாமலே இப்பேற்பட்ட நெருக்கத்துல நாங்கள் வாதிக்கப்படுகின்றோம். நெருக்கத்தின் மத்தியிலே, வறுமையின் மத்தியிலே, பலவிதமான இடர்பாடுகள் மத்தியிலே தள்ளப்பட்டு நிற்கின்றோம். ஆனால் இது நிரந்தரமானது அல்ல என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர் ஆண்டவரே. ஒரு யோசேப்பை தனிமையிலும் வறுமையிலும் ஆண்டவரே சோதனையிலும் தள்ளப்பட்ட நேரத்திலும் தேவனே அவன் உண்மையா இருந்தபடியினால் தேவன் அவனுக்கென்று வைத்திருந்த பங்கையும் தரிசனத்தையும் நீர் குலைத்து போடாமல் நிறைவேற்றி அவனை உயர செய்தது போல இன்றைக்கு எங்க வாழ்க்கையில இருக்கின்ற நிந்தனைகள் மத்தியிலும் போராட்டங்கள் மத்தியிலும் நாங்கள் உமக்குள்ளே நிலைத்திருந்து அப்பா நாங்கள் உம்முடைய கரத்திலிருந்து நன்மையான இவைகளை பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் கிருபை தாரும். இந்த தனிமையும் அப்பா இந்த நிராகரிப்பும் நிரந்தரமானது அல்ல. கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார் என்கிற நிச்சயத்தோடும் தைரியத்தோடும் நாங்கள் தொடர்ந்து பயணம் செய்ய எங்களுக்கு பலன் தாரும். உம்முடைய கரங்களுக்குள்ளே எங்களை ஒப்பு கொடுக்கணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.